நீர் செல்லும் இடமெல்லாம் உம்மை காக்கும்படி தம் தூதர்க்கு அவர் கட்டளையிடுவார். திருப்பாடல் 91 11வது வசனம், சங்கீதம் 91 11வது வசனம். இன்றைக்கு வான தூதர்கள் திருநாளாக திருச்சபை கொண்டாடிட்டு வருது. கத்தோலிக்க திருச்சபை இந்த பாரம்பரியத்தை கொண்டாடுவாங்க. அதாவது கடவுளோடு 7 தூதர்கள் ரொம்ப இருப்பாங்க இல்லையா, இவங்க வந்து கடவுளோடவே இருக்கிறவங்க. அப்ப இதுல ரொம்ப முக்கியமானவங்க வந்து 3 பேர் இருக்கிறாங்க. அந்த 3 பேரை பத்தி மட்டும் தான் உங்களுக்கு நான் சொல்றேன். அதாவது மிகாயேல், காப்ரியேல், மிசாயேல். இந்த 3 பேரை பத்தி நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இவங்களுடைய பெயர்கள்லாம் ஏல் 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 அப்படின்னு முடியும். அதாவது ஏலோஹிம், கடவுளை மகிமைப்படுத்துற மாதிரி. இது வந்து கடவுளுடைய பெயரை போற்றுகிற வண்ணமாய் அவருடைய பெயர்கள் அமைந்திருக்கும். சரிங்க, முதலாவது பாத்தீங்கன்னா மிகாயேல். மிகாயேல் அப்படின்னு சொல்லக்கூடிய எபிரேய வார்த்தைக்கு என்ன பொருள் அப்படின்னா, கடவுளுக்கு நிகர் யார் அப்படின்ற ஒரு பொருள்ல இந்த பேரை வச்சிருக்கிறாங்க. அப்போ இந்த மிகாயேல் பாத்தீங்கன்னா என்ன செய்வார்னா, இந்த எங்கேயாவது குழப்பங்கள் இருந்து அந்த குழப்பத்தை தெளிவுபடுத்துவாராம். ஒரு முறை இந்த வானலோகத்துல என்ன நடந்தா, தூதர்களுக்குள்ளே ஒரு போட்டி மனப்பான்மை வந்தது. யார் பெரியவன்ற மாதிரி ஒரு எண்ணம் வந்தது. கடவுளுக்கு ஈக்குவலா வந்துடணுன்ற எண்ணம் வந்துச்சு. உடனே இவர் என்ன செய்யறாரா, மற்ற தூதருடைய உதவியோடு சேர்ந்து இந்த லூசிபெரையும் அவருடைய ஆட்களையும் இங்கே கீழே பூமிக்கு நரகத்துக்கு தள்ளி விட்டுட்டார். அது மட்டுமல்ல, எங்கெல்லாம் குழப்பம் இருக்கிறதோ, எங்கெல்லாம் பிரிவினைகள் இருக்கிறதோ அங்கெல்லாம் வந்து இந்த தூதர் என்ன செய்கிறாரா, மிகாயேல் தான் வந்து ஒர்க் பண்ணி அவங்களெல்லாம் வந்து சரிப்படுத்துறவராக இருக்கிறார். திருச்சபையில கூட குழப்பம் இருந்துச்சுன்னா அந்த குழப்பத்தை எல்லாம் சரி பண்றவர் இந்த மிகாயேல் என்று சொல்லக்கூடிய தூதர். அடுத்து பார்த்தீங்கன்னா கேப்ரியேல். கேப்ரியேல் தூதர் என்கிற எபிரேய சொல்லுக்கிறனாக்கா, கடவுளுக்கு முன்பதாக இருக்கிற ஒரு 7 தூதர்களை ரொம்ப முக்கியமானவர் இந்த கேப்ரியேல். ஏன்னா நல்ல செய்தியை கடவுளிடமிருந்து கொண்டு வந்து மக்களுக்கு கொடுக்கிறவர் தான் இந்த கேப்ரியேல். அப்ப கேப்ரியேல் அப்படின்னா என்ன அர்த்தம்? கடவுளின் ஆற்றல் அப்படின்னு ஒரு பொருளுங்க எபிரேய பொருளுக்கு. அப்போ பாத்தீங்கன்னா இந்த ஒரு முறை இந்த தானியேல் 8ஆம் அதிகாரத்துல, அதாவது பெர்ஷியா நாட்டுக்கு வரவிருக்கிற வீழ்ச்சி, அதுக்கப்புறம் வெற்றி, இதெல்லாம் அவர் வந்து சொல்வார். 9ஆம் அதிகாரத்திலே கிறிஸ்துவினுடைய வருகையை பற்றி அங்க சொல்வார். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நல்ல செய்தியெல்லாம் முன்னாடியே சொல்லிடுவார். அதே மாதிரி யோவான் ஸ்நானகனுடைய பிறப்பை குறித்து அவருடைய பெற்றோருக்கு அவர் சொல்லியிருப்பார். அதே போல எலிசபெத் சகரியாக்கு சொன்ன மாதிரியே கிறிஸ்துவின் பிறப்பை குறித்து அன்னை மரியாவுக்கு சொன்னவர். இப்படி நல்ல செய்தியை கடவுளிடமிருந்து கேட்டு வந்து சொல்றவர் தான் இந்த காப்ரியேல். மூன்றாவது பாத்தீங்கன்னா மிசாயேல். இவர் அவ்வளவா நம்ம வந்து கொண்டாடுறதில்ல, கத்தோலிக்க திருச்சபை தான் இவர் வந்து கொண்டாடுவாங்க. இந்த மிசாயேல் அப்படின்ற எபிரேய வார்த்தைக்கு என்ன பொருள் அப்படின்னா, கடவுள் குணமளிக்கிறார் அப்படின்னு ஒரு பொருள்.
இவர் என்ன செய்வார்னா, அந்த தோபீது நூல் அப்படின்னு ஒண்ணு இருக்கு, நம்ம தள்ளுபடி ஆகமத்துல இருக்கு. இந்த தோபீது நூல்ல என்ன ஒரு செய்தினா, கண் பார்வை அற்றவருக்கு இவர் வந்து நலம் கொடுக்கிறார், கண் பார்வை மீண்டும் பார்வை அடைய செய்கிறார். இன்னொன்று, அவருடைய மகன் நீண்ட தூர பயணம் மேற்கொள்ளும் போது வழித்துணையாளராக இவர் வந்து கூட இருந்திருக்கிறார். அப்போ இவர் வந்து என்ன சொல்றோம், வழித்துணைக்கு பாதுகாவலரா இருக்கிறார்ன்றார். இன்னும் நம்ம புரிஞ்சுக்கணும்னா, அதாவது இந்த 38 வருஷமாய் அந்த குளத்தங்கரை அண்டையில, பெதசா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த குளத்தங்கரை அண்டையில உட்கார்ந்துட்டு இருந்த ஒருத்தருக்கு சுகம் கொடுக்கிறார் இல்லையா? அப்போ ஒரு தூதர் வந்து அந்த தண்ணீரை கலக்குவார். அவர் எப்பனாலும் வருவார். அந்த குளத்தை கலக்கும் போது யார் முதலில் இறங்குகிறாரோ அவர் நலம் பெறுவார். இந்த செய்தி நமக்கு தெரியும். அந்த குளத்துக்கு பேர் வந்து பிரௌபதிகா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த குளத்தையிலே தண்ணீரை கலக்கின தூதர் மிசாயேலாக சொல்லப்படுகிறது. ஏனென்றால் இவர்தான் சுகவீனமானவர்களுக்கு சுகம் கொடுக்கிறவர். அது மட்டுமல்ல, பயணங்களை நாம மேற்கொள்ளும் பொழுது பாதுகாவலை கொடுக்கிறவர் இந்த தூதர் தான். பல நேரங்கள ஆண்டவரே உம்முடைய தூதர்களை அனுப்பி எனக்கு காவல் இடுங்கன்னு சொல்லி நம்ம ஜெபிப்போம். அவ கடவுள் தம்முடைய தூதர்கள் வழியாக மக்களுக்கு நன்மை செய்கிறவராக இருக்கிறார். இந்த தூதர்கள் என்ன செய்வாங்கன்னா, பூமி எங்கும் அவர்கள் சுற்றி திரிகிறாங்க, பறந்து வருகிறாங்க. எங்கெல்லாம் மக்களுக்கு பிரச்சனை இருக்கு, எங்கெல்லாம் தேவைகள் இருக்கு, மக்கள் எப்பெல்லாம் கூப்பிடுறாங்களோ ஓடி போய் அவங்க உதவி செய்கிறவர்களாக, உதவியாளர்களாக இந்த தூதர்கள் இருக்கிறாங்க. ஆகவே வான தூதர்கள் தினத்தை கொண்டாடி வருகிற நாமும் நம்முடைய நிலைகளிலே ஆண்டவர் இயேசுவை துதிக்க நாம் அழைக்கப்படுகிறோம். நாம் ஆண்டவரோடு நாம் இணைந்திருக்க வாழ்வை வாழ கடவுள் நமக்கு கிருபை செய்யட்டும். இந்த சிந்தனையோடு இந்த நாளை துவங்குங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். எங்கள் அன்பின் ஆண்டவரே, வானதூதர் திருநாளை கொண்டாடி வருகிற நாங்களும் உம்மிலே இணைந்திருக்க கர்த்தர் கிருபை தாரும். மீட்பர் இயேசுவை ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே. ஆமென்.